அனைத்து நண்பர்களுக்கும் வணக்கம். This video sponsored by BuyMote. இவங்களோட ஆப்குள்ளே போய் பார்த்தீங்கன்னா வீட்டுக்கு தேவையான மளிகை ஜாமானத்துலேருந்து எல்லா ஜாமான்களும் கிடைக்கும். நல்ல விலை குறைவாக நல்ல தரத்தோடு கிடைக்கும். அதனால் இவங்களோட ஒரு டைம்னாச்சும் இவங்க ஆப்பில் பர்ச்சேஸ் பண்ணி பாருங்கள். இவங்க ஆப்போட லிங்க் வந்து என்னோடய டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். ஒரு டைம்னாச்சும் பர்ச்சேஸ் பண்ணி பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நாம் வந்து சில்லி போடுறதுக்காக வேண்டி சிக்கன் வாங்கிட்டு வந்துக்கிறேன். அரை கிலோ வரைக்கும் இருக்குது சிக்கன். அது வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி நல்லா ஒன்றுக்கு ரெண்டு மூணு டைம் வாஷ் பண்ணிவிட்டு அந்த ப்ளட் போகிற அளவுக்கு வாஷ் பண்ணி இந்த மாதிரி இந்த சைஸ்க்கு வெட்டிக்கிட்டேன். ரொம்ப பெருசாக இருந்தால் வீட்டில் சாப்பிட்றதுக்கு நல்லா இருக்காது. குழந்தைகள் சாப்பிட்றதுனால கொஞ்சம் அளவான சைஸில் வெட்டிக்கிட்டேன். கடையில் பெருசாக தான் வெட்டி கொடுத்தாங்க. நான் வீட்டில் வந்து கொஞ்சம் சிறுசாக ஆக்கிட்டேன். ஏன்னா குழந்தைகளுக்கு வந்து சாப்பிட முடியாதுன்ட்டு. வாங்க மாவு எப்படி கலக்குன்னு பார்ப்போம். இப்போ காலிஃப்ளவர் கார்ன்ஃப்ளவர் மாவு கார்ன்ஃப்ளவர் மாவு இருக்குது இல்லைங்களா, உங்களுக்கு அரை கிலோவுக்கு தேவையான அளவுக்கு உங்களுக்கே தெரியும், அந்த அளவுக்கு போட்டுக்குங்க. அதுக்கப்புறம் மிளகாத்தூள் மிளகாத்தூள் ரெண்டு ஸ்பூன் வந்து மிளகாத்தூள் போட்டிருக்கேன். ரொம்ப சேர்த்த வேணான்ட்டு, எங்கள் வீட்டில் காரம் ரொம்ப பிடிக்காது அவங்களுக்கு. இப்போ மல்லித்தூள் ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு. அது பார்த்திங்கன்னா இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து ஒரு ஐம்பது கிராம் வரைக்கும் நம்ம சேர்த்திக்கிட்டேன். இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து சேர்த்திக்கிறேன். அது அப்போ தான் கொஞ்சம் நல்லா டேஸ்ட் நல்லா இருக்க வேண்டி. நாம் செய்ய போகிறது வந்து அரை கிலோ சில்லி, அதுக்கு தகுந்த மாதிரி நான் வந்து சேர்த்திட்ருக்கேன். பார்த்திங்கன்னா போட்டாச்சு. அடுத்தது பார்த்திங்கன்னா சிக்கன் பொடி கொஞ்சம் சில்லி சிக்கன் சில்லி பொடி வந்து ஒரு நூறு கிராம் சேர்த்திக்கிறேன். ஐம்பது கிராம் ஐம்பது கிராம் பாக்கெட்டு, அதனால் உங்களுக்கு தெரியாது. இது ஐம்பது கிராம் வரைக்கும் சேர்த்தியாச்சு. இப்போது இன்னொரு ஐம்பது கிராம், மொத்தம் நூறு கிராம் வந்து chilli powder, chicken chilli powder அது வந்து சேர்த்திக்கிறேன். முதல்ல மிளகாத்தூள், மல்லித்தூள், சிக்கன் சில்லி பவுடர் நூறு கிராமு அதெல்லாம் சேர்த்திக்கிறேன். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, தேவையான அளவுக்கு உப்பு, ரொம்ப போட்ட வேண்டாம், பார்த்து போடுங்க. ஏன்னா மசாலாலையுமே கொஞ்சம் ஓரளவுக்கு இருக்கும். அதனால் இந்த ரெண்டு கையளவுக்கு நான் போட்டிருக்கேன் இப்போ காட்டினதில். இப்போ வந்து நான் போடுறது வந்து பெப்பர், நாங்களே வந்து வீட்டில் தயார் பண்ணது. அப்புறம் வந்து எண்ணெய், அதான் கொஞ்சம் பிசு பிசுன்னு இருந்தால் தான் நல்லா சிக்கன் நல்லாயிருக்கும். அதுக்காண்டி இப்போவே கொஞ்சம் எண்ணெய் வந்து ஒரு ஒரு ஸ்பூனில் அரை ஸ்பூன் வரைக்கும் சேர்த்துக்கோங்க, உங்களுக்கு எவ்வளோ தேவையோ அந்த மாதிரி. அப்போ தான் அந்த கொஞ்சம் வழுவழுத்தன்மை இருந்தால் தான் அந்த சிக்கனில் ஒட்டும்போது நல்லாயிருக்கும். அரை எலுமிச்சம்பழம் வந்து விட்டுக்கணும். லைட்டாக புளிப்புத்தன்மை இருந்தால் தான் கொஞ்சம் சாப்பிட்றதுக்கு இந்த குட்டீஸ்களுக்கு நல்லா பிடிக்கும். அதுக்காண்டி வந்து அரை எலுமிச்சம்பழத்தை நான் மிக்ஸ் பண்ணிக்கிறேன். முழுசாலாம் போட்டுறாதீங்க, சுத்தமாக நல்லா இல்லாமல் போயிடும். ஏன்னா அரை கிலோவுக்கு வந்து இதுவே கரெக்டாக இருக்கும். இதுக்கு மேலே போட்டிங்கன்னா ரொம்ப புளிப்பு வந்துடும். இப்போ எல்லாத்தையும் போட்டாச்சு. தண்ணி கொஞ்சம் லைட்டாக ஊற்றி மிக்ஸ் பண்ணுறோம்.
அதாவது இங்கே வந்து மிக்ஸ் பண்ணும்போது பார்த்திங்கன்னா ரொம்ப கொல கொலன்னு ரொம்ப மிக்ஸ் பண்ணிடாதீங்க. ஓரளவுக்கு கெட்டியாக இருக்கிற அளவுக்கு இருக்கணும். ஏன்னா வந்து சிக்கனில் நம்ம மிக்ஸ் பண்ணும்போது சிக்கனில் வந்து இந்த காரத்தன்மை உப்புத்தன்மை சேரும்போது அதில் கொஞ்சம் தண்ணி விடும். அதனால் வந்து நீங்கள் இப்போவே போட்டு எல்லாம் தண்ணி காட்டு கொல கொலன்னு செட்டிங்கன்னா அதுக்கப்புறம் சிக்கனில் ஒட்டாது. அப்போ நீங்கள் எண்ணெய்க்குள்ளே போட்டிங்கன்னா அப்போ மசாலா தனியாக போயிடும், சிக்கன் தனியாக போயிடும், ஒன்றுமே நல்லா இல்லாமல் போயிடும். அதனால் வந்து ஒரு மினிமம் இந்த மாதிரி கையில் ஒரு அளவுக்கு கெட்டியாக இருக்கிற அளவு மாதிரி சேர்ந்திக்கிங்க. ரொம்ப கொல கொலன்னு சேர்த்திடாதீங்க. இந்த மாதிரி நல்லா டைம் எடுக்கும், இருந்தாலும் பரவாயில்ல, வீட்டில் பிடிச்சவங்களுக்கு செய்கிறதுக்கு ஒன்றும் தப்பு இல்லை. இந்த மாதிரி இந்த பதத்தில் இருந்தால் போதுங்க. இதுக்கு மேலே வந்து நீங்கள் தண்ணி ஊற்றிட வேண்டாம். ஏன்னா சிக்கனில் நீங்கள் இதை சேர்க்கும்போது தண்ணி விடும் சிக்கன், அதுக்கு இதுக்கு ஈவனாயிரும். பத்தாதுன்னா பத்தாட்டியும் கூட இது மிக்ஸ் பண்ணும்போது வர வரந்தாங்க கூட லைட்டாக தண்ணி ஊற்றிக்கலாம். நீங்கள் முதல்ல மிக்ஸ் பண்ணி வச்சிட்டிங்கன்னா ரொம்ப த நல்லா இருக்காமல் போயிடும். இந்த மாதிரி எல்லா சிக்கன் அரை கிலோ எடுத்துக்கிட்டேன். அரை கிலோ சிக்கனையும் இதை தூக்கி போட்டுக்கிட்டேன். அது என்ன பார்த்திங்கன்னா மிக்ஸ் பண்ணணும் நல்லா டைம் எடுக்கும். அதனால் ஒன்று ஒன்றா ஒவ்வொரு சிக்கனுக்கும் போ போகிற மாதிரி அவசரப்படாமல் மெல்லமாகவே பண்ணுங்கள், ஒன்றும் தப்பு இல்லை. இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இந்த மா இந்த மாதிரி இந்த பதத்துக்கு வந்துடணும். பார்த்தீங்களா, ரொம்ப நேரம் மிக்ஸ் பண்ணாத இந்த மாதிரி வரும். கை வலிக்குது, காரமாக இருக்குது அப்படின்னு நினச்சிட்டு விட்டிங்கன்னா நல்லா இருக்காமல் போயிடும். இந்த மாதிரி எண்ணெய் மிக்ஸ் பண்ணி ஒரு அரை மணி நேரம் விட்டுட்டு எடுத்து வச்சுருந்தேன். அரை மணி நேரம் கழித்து பார்த்திங்கன்னா எல்லாம் கடாயில் எண்ணெய் ஊற்றியாச்சு. இப்போ மிக்ஸ் ஆனதை அரை மணி நேரம் கழித்து இந்த சிக்கனை எடுத்து நம்ம போடுறோம். நான் சின்ன அரை கிலோங்காட்டி நான் ரெண்டு மூணு டைம் போட்டு எடுத்தான்னு சின்ன கடாயிலே ஊற்றிக்கிட்டேன். ஒரு கிலோ மாதிரி இருந்தால் கூட கொஞ்சம் பெரிய கடாய் வச்சுருக்கலாம். அதனால் வந்து நான் சின்ன கடாயிலேயே போட்டு இது பண்ணிக்கிட்டேன். நமக்கு தேவையான சிக்கன் சிக்கன் சில்லிங்க கடையில் வாங்கினா கூட கெமிக்கல் இருக்குது அப்படின்னு பயப்படலாம். இது வந்து நாம் வீட்டிலே செஞ்சதுனால குட்டீஸ்க்கு மறக்காம தைரியமாக கொடுக்கலாம். அவங்களுக்கு பிடிச்ச டேஸ்ட்டில் இருக்குங்க. இப்போ நான் செஞ்சது உண்மையாலுமே ரொம்ப நல்ல டேஸ்ட்டாக இருந்துச்சுங்க. நீங்களும் இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். குட்டீஸுக்கு பிடிக்கும், ஹெல்த்தியாகவும் இருக்கும். நம்ம வெளியேருந்து வாங்கி கொண்டு கொடுக்கணும்னா பயந்து பயந்து கொடுக்கணும். இது வந்து பயப்படவே வேண்டியதில்லை, செலவும் மிச்சம். அதனால் நீங்கள் ட்ரை பண்ணி குட்டீஸுக்கு கொடுங்க, நல்லாயிருக்கும். நல்லா டேஸ்டியாகவும் இருக்கும், மொறு மொறுன்னு இருக்கும். அவங்கள சோடா போடறதுக்கும் வாய்ப்பு இருக்குது கடையிலலாம். நம்ம வந்து வீட்டில் செய்கிறதுனால ஹெல்த்தியாக செய்கிறோம். இந்த மாதிரி டைம் எடுக்குங்க. ஒரு இதுக்கு மேக்ஸிமம் ஒரு பத்து நிமிஷம் அஞ்சு நிமிஷம் அவ்வளோதான் அவ்வளோதானுங்க. நம்மளுக்கு தேவையான சிக்கன் சில்லி வந்தாச்சு. நெக்ஸ்ட் வீடியோவில் பார்ப்போம். நன்றி, வணக்கம்.